உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Jaya Jaya Sankara, Harahara Sankara, Kanchi Sankara, Kamakoti Sankara. எல்லாம் வல்ல நடமாடும் தெய்வம், கருணைக்கடல், காருண்யமூர்த்தி, மனித புனிதர். இந்த மண் உய்விப்பதற்காக தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டு காலம் பத்து மாதம் தன்னையே கரைத்து கரைத்து நடந்து தன்னுடைய நடைபயணத்தால் ஞான வேள்வி செய்த அந்த ஞான குரு மகாபெரியவருடைய திருவடிகளை சிக்கன பற்றி இன்றைய நிகழ்வுக்குள் நேரடியாக நான் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். அன்பர்களே, பெரியவருடைய செய்கையால் பல பேர் ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார்கள். பெரியவருடைய அருளை பெற்று சில பேர் கண்ணீர் வடித்திருப்பார்கள். பெரியவருடைய செய்கை கண்டு சில பேர் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இன்பக் கண்ணீர் விட்டிருப்பார்கள். ஆனால் பெரியவர் கண்களில் வந்த கண்ணீரை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். எவ்வளவு பெரிய குரு பக்தி பெரியவருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி பெரியவர்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஃபெஸ்டிவல் எதுன்னு. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், மகர சங்கராந்தி, கோகுலாஷ்டமி, ராமநவமி, தீபாவளி, இதெல்லாம் இல்லை, சங்கர ஜெயந்தி.
சங்கரர்னு ஒருத்தர் அவதாரம் செய்யலைன்னா இந்த மண்ணுலகத்தில் இத்தனை ஃபெஸ்டிவல் இல்லை. அவருக்கு பிடிச்ச ஜெயந்தி சங்கர ஜெயந்தி. யார் இவருடைய ஞான குரு? ஆதிசங்கர பகவத்பாதா. அந்த குரு பக்தி. அதுவும் காஞ்சி மடத்தில் சங்கர ஜெயந்தி கொண்டாடுவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது அப்படியே வைங்க. நம்ம சிருங்கேரி மடத்துலேயும் சங்கர ஜெயந்தி அவ்வளவு நேர்த்தியாக, பாரதி தீர்த்த சுவாமிகள் அவ்வளோ பிரம்மாண்டம். நம்முடைய பாலப்பெரிவா சங்கர ஜெயந்தி கொண்டாடக்கூடிய விதம் பேசிகிட்டே இருக்கலாம். இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஞான குருமார்கள் கண்ணிலேருந்து தண்ணி வரலாமான்னா வரலாம், வந்திருக்கு. முற்றும் துறந்த முனிவர் ஆதிசங்கர பகவத்பாதா தன்னுடைய தாய் ஆரியாம்பிகை இறக்கக்கூடிய தருணம் கண்டு சிருங்கேரியிலே இருந்து காலடி வந்து அந்த கருணாமூர்த்தி இறந்த தாயை பார்த்து கண்ணீர் மல்க அழுது, பிறகு கொல்லைப்புறத்தில் தீ மூட்டி அக்னிக்கு அந்த பூர்ணாகுதியில் இடக்கூடிய பொருளைப் போல அக்னிக்கு தாயை தந்து கண்ணீர் மல்க குளத்தில் நீராடி மாத்ருகா பஞ்சகம் எழுதிய வரலாறை பலமுறை நான் சொல்லியிருக்கின்றேன். ஆதிசங்கர பகவத்பாதா கண்ணிலிருந்து தண்ணீர் வந்த காட்சி தெரியும். சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கையை படித்திருக்கிறோம். ஒருமுறை அவர் சகோதரி இறந்து கிடந்ததை பார்த்து கண்ணீர் மல்க மண்ணில் புரண்டு அழுது துளித்திருக்கிறார். அவருடைய நண்பர் கேட்டாரா, முற்றும் துறந்த முனிவர் ஞானி இயற்கை விளைவுக்கு இப்படி செய்யலாமா என்றபோது, நான் என்ன மரக்கட்டையா, ஜடமா, எனக்கென்று சில உணர்வுகள் இல்லையா என்று உணர்ச்சி பொங்க விவேகானந்தர் பேசி கண்ணீர் விட்ட வரலாறு செய்தி, வரலாற்று உண்மை நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு என்று நினைக்கின்றேன். காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய அந்த ஞான குருவை, அந்த தவசை, அந்த மனித புனிதரை இந்த மண்ணுலகம் உய்விப்பதற்காகவே அவதாரம் செய்த அந்த காவி உடை கருணை கடலை பெற்ற தாய் மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகம் எட்டிவிட்டார் என்கின்ற செய்தி கேட்டபோது கூட வெறும் மௌனத்தை மட்டுமே அஞ்சலியாக செலுத்திய மகாபெரிய சுவாமிகள் ஒரே ஒருமுறை கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். எப்போது தெரியுமா? பெரியவருக்கு கும்பகோணத்தில் சில சமயம் நல்ல சாஸ்திர சம்பிரதாயங்களை பாடங்களாக எடுத்து சொன்ன பைங்காட்டு பிரம்மஸ்ரீ கணபதி சாஸ்திரிகள் இறந்துவிட்டார் என்கின்ற செய்தி கேட்டபோது கண்ணீர் முட்டி அழுதிருக்கிறார். யார்? பைங்காட்டு பிரம்மஸ்ரீ கணபதி சாஸ்திரிகள் இறந்துவிட்டார் என்றவுடன் பெரியவர் கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். இது எதை காட்டுகிறது என்றால், தன்னுடைய குரு தனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவர், தன்னை நன்னெறியில் நடத்துவதற்கு வேதத்தையும் சாஸ்திரத்தையும் சொல்லிக் கொடுத்த பிரம்மஸ்ரீ கணபதி சாஸ்திரி பைங்காட்டு அந்த ஞான குரு இறந்துவிட்டார் என்கின்ற செய்தி கேட்ட பிறகு பல்வேறுக்கு ஆனந்த கண்ணீரை, அதிசய கண்ணீரை வரவைத்த பெரியவர் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தது என்று சொன்னால், அந்த ஞான குருவின் குரு பக்தியை நினைக்கின்ற போதே இல்லத்திலும் உள்ளத்திலும் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுக்கிறது. மீண்டும் இது போன்ற சிந்தனைகளோடு நாளைய காஞ்சி மகான் தொடரும். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர, mahaperiyava மகராஜ் கி ஜெய்.